இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒப்பற்ற நிர்வாகிகளே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணியின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நம்மை திரும்பி பார்க்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் இன்று நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்மளுடைய அரசியல் பயணமாக இருந்தாலும் நம்மளுடைய தலைவரின் பயணம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் யாராக இருந்தாலும் நான் இருக்கின்றேன் என்று தட்டி கேட்கின்ற குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற சமூக குரலாக தான் இன்று நாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இந்த இருபத்தைந்தாவது ஆண்டின் பொதுக்குழுவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இருபத்தைந்து ஆண்டுகளை கடப்பதற்கு நாம் பட்ட கஷ்டங்கள் பெரியது என்றே உங்கள் அனைவரும் அறிந்ததே. ஆனாலும் எந்த துயரம் வந்தாலும் அச்சமில்லை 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 என்பதே என்று பாரதியாரின் கூற்றுக்கு இணங்க நாமும் வீரநடை போட்டு இன்று இங்கே குடும்பமாக அனைவரும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே இப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிகு கூட்டமாக நாம் கூடியிருப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் அல்ல. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற கூற்றை போல இந்த கூட்டம் என்றும் அழியாத ஒரு கூட்டமாக தலைவரின் கரத்தை, கட்சியின் கரத்தை வலுப்படுத்துகின்ற கூட்டமாகவே நாம் இங்கே பொதுக்குழு உறுப்பினர்களாக இங்கே கூடியிருக்கின்றோம். நாம் கூடியிருக்கிற இந்த வேளையில நம்மை நாம் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலையும் இருக்கின்றது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இன்னும் நமக்கு சட்டமன்றமும் பாராளுமன்றமும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நமக்கு முன்பாக பேசினவர்கள் எத்தனையோ விஷ விஷயங்களை உங்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். நாம் ஏன் இன்னும் அடையவில்லை? நிச்சயமாக நம்மளுடைய நினைவுகளுக்கு பெரும் ஆற்றல் உண்டு. ஆகவே நம்மளுடைய நினைவுகள் அல்லும் பகலும் இந்த சட்டமன்றத்தை நோக்கியும் பாராளுமன்றத்தை நோக்கியும் நம்மளுடைய சிந்தனைகள் இருக்க வேண்டும். நாம் எதை சிந்திக்கின்றோமோ அதை தான் நாம் பெறுகின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு இறைவன் கொடுக்கின்றார் என்பது அனைத்து குரானாக இருக்கட்டும், அது பைபிளாக இருக்கட்டும், இல்லை பகவத்கீதையாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஆகவே நம் சிந்தனையிலும் நாம் நடத்தையிலும் நாம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க எடுப்போம் என்று தீர்மானித்து நம்மளுடைய செயல்பாடுகளை கொண்டு செல்ல வேண்டும். வருகின்ற சட்டமன்றம் நமக்கு அதற்கு அச்சாரணமாக இருக்கின்றது. இந்த சட்டமன்றத்திலே தலைவரை மாற்றும் மற்றும் அனைத்து மக்களையும் இங்கே தலைவர் அவர்கள் தனியாக சென்றிருக்க வேண்டும் என்றால் என்றோ அந்த சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ அமர்ந்திருப்பார். ஆனால் நான் தனியாக செல்ல மாட்டேன், என்னுடன் சகோதரர்களையும் சகோதரிகளும் கொண்டு செல்வேன் அந்த சட்டமன்றத்தில் முழக்கமிட என்று ஒரு கூற்றினை வைத்து இன்று வரை அதற்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரின் கனவை நிறைவாக்க, இந்த கட்சியின் கனவை நிறைவாக்க இங்கே கூடியிருக்கின்ற ஒப்பற்ற செல்வங்களாக, ஒப்பற்ற கரங்களாக இருக்கின்ற நம் கழக தோழர்கள் ஒன்றுபடுத்து பாடுபட வேண்டும். இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு என்று இல்லை. கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், நீங்கள் அனைவரும் இங்கே பொதுக்குழுவின் உறுப்பினர்கள், நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை இருக்கின்றது என்பதை நினைவு கூர்ந்தவர்களாக நாம் செயலாற்ற வேண்டும். பட்டி தொட்டி அனைத்திற்கும் நாம் செல்ல வேண்டும். நாம் கட்சியின் செயல்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்கின்ற ஒரு கூற்றாக நாம் செயலாற்ற வேண்டும். ஏதோ நாம் இன்றைக்கு கூட்டத்திற்கு வந்தோம், ஏதோ தலைவர் பேசினார், மற்றவர்கள் பேசினார்கள் என்று இல்லாமல் இந்த கூற்றுகள் ஒவ்வொன்றும் நம் இதயத்திலே பதிந்த முத்திரைகளாக பதிந்து நாம் வெளியே செல்லும் போது இவைகள் நாம் செயல்பாடுகளுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு கூற்றாக, ஒரு ஒரு முன்னோடியாக நாம் செல்கின்றவர்களாக, நாம் பொறுப்பாளர்களாக செல்ல வேண்டும். ஆகவே பொறுப்பை உணர்ந்து நாம் இருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்பாளர்கள், நாம் ஒன்றிய பொறுப்பாளர்களாக இருக்கலாம், கழக நிர்வாகிகளாக இருக்கலாம், ஊராட்சி பொறுப்பாளர்களாக இருக்கலாம், கிளை பொறுப்பாளர்களாக இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நமக்கு ஒரு அடையாளத்திற்காக தான். ஆனால் எல்லோரும் இந்த கட்சியின் ஒரு பொறுப்பாளர்கள், இந்த கட்சிக்கு ஆணி வேர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு இந்த கட்சியின் செயல்பாடுகளை எடுத்து செல்ல வேண்டும். பல கட்சிகள் தோன்றலாம், பல கட்சிகள் மறைந்து விட்டன. உங்களுக்கு தெரியும், எத்தனையோ கட்சிகள் தலைவருக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவும் நாம் கட்சியை ஆரம்பித்த பிறகும் தோன்றினது. ஆனால் இன்று அவைகள் இடம் தெரியாமல் அழிந்து போய்விட்ட காலகட்டங்களிலே இன்றும் நாம் நிலைத்திருக்கின்றோம் என்றால் நம்மளுடைய தலைமை வந்து மிக சிறப்பான தலைமையிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டவர்களாக நம்மளுடைய பாதை சிறப்பான பாதையாக இருக்கிறது என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான கட்சி என்று சாற்றுகின்றவர்கள் நம்மை ஏளனப்படுத்தக்கூடிய ஒரு ஒற்றை வாக்கை கூறுகின்றார்கள். ஆனால் இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை கோடி மக்களுக்காகவும் குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சியாக இன்று வலம் வருகிறது என்பதற்கான காரண கருத்துக்களை நாம் எடுத்து உரைத்துக்கின்றோம். அதற்கு சாட்சியாக தான் இன்று நாம் வாசிக்கப் போகின்ற, இன்று கூறப்போகின்ற அத்தனை இங்கே குழுவிலே நாம் உரைக்கப் போகின்ற இந்த தீர்மானங்கள் அதற்கு நிகராகின்றது என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலே நடைபெற வேண்டும் என்பதை எங்களுடைய தீர்மானமாக, இப்போ பொதுக்குழுவின் தீர்மானமாக தலைவர் அவர்களும் நாங்கள் சேர்க்கிறோம். இதற்கு சிறப்பாக இந்த மாநாடு நடைபெற நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.